ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோடில் வந்து விஜய் தெளிவாக இருக்காருங்க. விஜய் கரெக்டாக பேசுகிறாரு தாத்தா கிட்ட. அது பார்க்குறதுக்கு தாத்தாவுக்கு சந்தோஷமாக இருக்குது. காவேரிக்கிட்டே அதை தெளிவுபடுத்துகிறாரு. காவேரி விட்டு கொடுக்காம தான் பேசுகிறாங்க தாத்தா கிட்டேயும். அப்போ சரி ரெண்டு பேருமே வந்து ஒன்றுக்கு ஒன்று விட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அவரோட மைண்ட் செட்டு. ஆனால் காவேரி ஃபோன் எடுக்க மாட்றாரு அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கில் இருக்காங்க இல்லையா, அதை வச்சு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் விஜய் பக்கா கரெக்டாக இருக்கார், தெளிவாக இருக்கார். ராகினி பண்ணுற விஷயத்தை தவிர மற்றபடி அவங்கக்கிட்ட எந்த பிரச்சனையுமே கிடையாது. காவேரி வந்து அப்பப்போ இந்த ராகினி பிரச்சனை பண்ணுறாங்களா, பத்தாததுக்கு அவங்க வீட்டுக்கு போனாலுமே அவங்க அம்மா அவங்க பாட்டி இவங்களாம் வந்து தேவையில்லாமல் வந்து மண்டையை கழுவி விடுறாங்க இல்லையா, அதனால வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க வந்து கொஞ்சம் யோசிக்கிறாங்க. காவேரிக்கு வந்து நாலு பக்கம் வந்து அது இதுன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. தாத்தாவும் தெளிவாக பேசுகிறாரு. காவேரியும் விஜயும் பேசுகிறத வச்சு தாத்தா வந்து சரி இவங்க ரெண்டு பேரும் தெளிவாக தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராரு. ஆனால் கரெக்டு, விஜய் பேசுகிறது கரெக்டு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா குமரன் வந்து யமுனா கிட்ட பேசுகிறாரு, கரெக்டாக பேசுகிறாரு. நீ ஏன் வந்து காவேரியும் விஜயும் வந்து இந்த மாதிரி தப்பாக நினச்சிட்ருக்க, அவங்க அந்த மாதிரியா அப்படின்னு சொல்லிட்டு நீ ஏன் யமுனா இப்படி இருக்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. ஆனால் எனக்கு பயமாக இருக்குமாமா அப்படின்னு சொல்லி யமுனா சொல்கிறாங்க. நீ ஏன் பயப்படுற, எல்லாமே உன் கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து குமரன் வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. கரெக்டு தான், யமுனா வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அது ஒரு பயம் எப்படியோ வந்துருச்சு அவங்களுக்கு, அதை வந்து சரி பண்ண வேண்டியது அவங்க கையில் தான் இருக்குது, ஏன் மற்றவங்க கையில் கிடையாது. ஆனால் எனக்கு பிடிச்சது விஜய் பேசுனது கரெக்டு. தாத்தாவும் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டாரு, காவேரிக்கிட்டையும் பேசுகிறாரு இல்லையா, காவேரியும் விஜய் தெளிவாக தான் இருக்காங்க, நம்ம தான் போட்டு குழப்பிட்டு இருக்கோம் அப்படின்னு தோணுதுன்னு சொல்கிறாரு. பாவம்.